சூப்பராக இறங்கிடுச்சியா. ஏ தலைவரா தலைவரா இப்படி கண்ணுக்குட்டிகள்லாம் நல்லா கட்டி வச்சிருக்காங்க பாரு. கத்திக்கிட்டே இருக்குது அந்த கண்ணுக்குட்டியெல்லாம். ஏய் கத்திக்கிட்டே இருக்குதுங்க பாருங்க. இங்கே சூப்பர் கண்ணுக்குட்டி பாரு, தரமாக இருக்கா பாருங்க. என்ன மாதிரி கலர் இருக்குது பாருங்க. ஹெச்எப்பு அருமையான கலருங்க. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கேஎஸ் இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் மாவட்டம் matrapalli க்கு தான் வந்திருக்கோம். ஸோ நிறைய மாடுங்க இன்றைக்கி வந்து வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ பார்த்தாலே தெரியும், மாடுங்க வந்து இப்போ எக்கச்சக்கமாக வந்து வண்டியில் வந்து நிற்கிதுங்க. இப்போ தான் வந்து இறக்க போகிறாங்க. ஸோ நிறைய நாட்டு கன்றுங்க, இந்த ஏர் மாடுங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உள்ளே நம்ம போகலைங்க. இப்போ தான் வந்து சந்தை வந்து சேர ஆரம்பிக்குது. ஸோ சந்தைக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி எப்படிப்பட்ட மாடுங்கள்லாம் வந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே சந்தைக்குள்ளே போயிட்டு அப்படியே மாடுங்களை பார்க்கலாம். இன்றைக்கி ஃபுல்லாக எவ்வளோ மாடுங்க, கண்ணுக்குட்டியெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நாட்டு கண்ணுக்குட்டி தான். ஃபுல்லாக உள்ளாக இருக்குது. ஒரு வண்டி ஃபுல்லாக ஒரே நாட்டு கண்ணுக்குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே தாங்க ஃபுல்லாக எல்லாம் கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இல்லை கிடாரி கண்ணுங்க, இல்லை சூப்பராக இருக்குது. கிடாரி கன்று ஒன்று, காளை கன்று ஒன்று. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நாட்டு மாடுங்க தான். கண்ணுக்குட்டிங்க எல்லாமே இருக்குது பாரு. எல்லாம் கிடாரிங்க தான். இதெல்லாம் கிடாரி, இதுவும் கிடாரி, அதுவும் இறக்குறாங்களா அதுவும் கிடாரி தான். நல்லா ஜம்முன்னு இருக்குது கிடாரி. இப்போ தான் இறக்கிட்டு இருக்காங்க. நிறைய வந்து இப்போ தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம ஆளுங்க ஆண்டிப்பனூர்லேருந்து எல்லாம் கண்ணுக்குட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஃபுல்லாக.
ஃபுல்லாக எல்லாம் கன்றுக்குட்டிகள் இன்றைக்கி ஃபுல்லாக கன்றுக்குட்டிகளே வந்து நின்றுட்டு ஒரு அதெல்லாம் காளை கன்றுக்குட்டிங்க. இது ரெண்டுமே கிடாரி கன்றுக்குட்டிங்க நிற்கிது. இது ரெண்டுமே கிடாரி கன்றுக்குட்டி. இந்த பக்கம் நிற்கிது மாதிரி இருக்க செவலை, அது காளை கன்று. இல்லை கண்ணுங்க தான் ஃபுல்லாக நிற்க ஃபுல்லாக பாருங்க. அதை சூப்பராக நல்லா மெர்சலாக இருக்குது. ஜோடி போல் இருக்குதுங்க அது ரெண்டும். செவலை கன்றுக்குட்டி ரெண்டுமே ஜோடி போல் இருக்குங்க. நிறைய கன்றுக்குட்டிங்க தான் உள்ள. இங்கே எல்லாம் இடையில எல்லாம் நின்றுட்டு இருக்காங்களா, அதனால் ஒன்றும் தெரியல. இப்போ கலர் வந்து நல்லா சூப்பர் கலர். இது காளை கன்று, நிறையா கன்றுக்குட்டிங்க காளை கன்று. இதுவும் நல்லா கன்றுக்குட்டி, அதுவும் காளை கன்று தான். இந்த பக்கம் உள்ளே இருக்கிறது சீமை கன்றுங்க, ரெண்டு கன்று சீமை கன்று. அப்புறம் ஒரு மூணு கன்றுக்குட்டி ஒரு பசு மாடுங்க, நாட்டு பசு மாடு. சூப்பராக இறங்கிடுச்சிங்க. நல்லா டார்க்காக இருக்குது செவலை. நல்லா பசுமாடு, நல்லா தரமான பசுமாடு தாங்க. நல்லா பெரிய சைஸு.
ஏ தலைவரா தலைவரா நல்லா ஜோடிங்க, காளைக்கன்று தான். அதெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. ஆனால் நல்லா சைஸாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டி ஏறிக்கிறாங்க பாரு எப்படி. நாட்டு கண்ணுக்குட்டியா ஒரு நாலஞ்சு இறக்குனாங்க. கண்ணுக்குட்டி நல்லா ஜாஸ்திங்க இன்னைக்கு. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி தான் இருக்குது உள்ள ஃபுல்லாக. கண்ணுக்குட்டி வாங்குறன்றவங்க கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து வந்தீங்கன்னா நல்லா கண்ணுக்குட்டியும் நிறையா இருந்தது. சந்தையே இப்போ தான் வந்து சேர்ந்துருக்குங்க. நிறைய கிடாரிங்க, கண்ணுக்குட்டிங்க. நல்லா பார்த்தீங்களா, நல்லா நல்லா தரமான பசு மாடுங்கள்லாம் வந்திருக்கு. நல்லா எல்லாம் பசு மாடுங்க. நம்ம இறக்கும் போதும் பார்த்தோம்ல, நல்லா சூப்பரான பசு மாடுங்கள்லாம். இங்கே நிற்கிறது எல்லாமே பசு மாடுங்க தான், கிடாரிங்க. எல்லாம் ஜோடி கன்றுங்க. எல்லாம் ஆண்டிப்பனூர் கண்ணுங்க எல்லாம் ஃபுல்லாக. இங்கே பாருங்க, ஒரு கிடாரி ஒன்று இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கிடாரி கண்ணுங்க பாருங்க, இதெல்லாம் ஒரு இருபதாயிரரூவா போகிற மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கிடாரி கண்ணுங்க.
என்ன கேட்குற போயிட்டு கேட்டதுக்கு கீழே கம்மியெல்லாம் கொடுக்காது மாமா நீ. அதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் ஏன்
இந்த பக்கம் வியாபாரம் போயிட்டுருக்கு. எல்லாம் செவலை கன்றுங்க, கிடாரி கண்ணுங்க தான்.
ஏ அதெல்லாம் மானா குடியா குடியா. ஏ போயாயோ நானே கூட வாங்கிக்கிறேன். நீ கூட வாங்கிக்கிறேன். அதுக்கெல்லாம் ஆகாது. எந்த ஆளுனா நம்மளுக்கு நம்ம ஏய் இந்த கம்பெனி உங்களுக்கு தெரியாது. கம்முனு இல்லையா மூணு இல்லையா மாமா?
ஜோடி காளை கன்றுங்க, செவலை கலரு, ஜம்முன்னு இருக்கு, ஒரே மாதிரியா இருக்குது. பார்க்குறது அருமையாக இருக்குது.
அது அது சைக்கிளா? அது
பார்த்து எடுத்துன்னு போனோம்னா மேலே லைன் இருக்குது.
எல்லாம் பார்த்து மட்டும் வா.
எவ்வளோ சொல்லுங்க ஜோடி இது? அறுபத்தஞ்சா? இன்னும் பல்லு வச்சிருக்காது. ஜோடி அறுபத்தஞ்சுங்க. இன்னும் பல்லு வைக்கலைங்க. நல்லா தரமாக இருக்குது செவலை கலர். வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா. எங்கண்ணா ஆளே பார்க்க முடியல உங்களை.
கொஞ்சம் கலக்கா வேர்க்கடலை எடுத்து அந்த நிலத்துல எவ்வளோ சொன்னேன் நான் சொன்னேன்
ஆ ஆ அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கண்ணுங்க வளர்ப்பு கன்றுங்க, ஏருக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கும். கந்தளியிலேருந்து கொண்டு வந்தார்.
போட் மாட்டியா வந்தியா?
இங்கே பாருங்க, ஒரு பசு மாடு நல்லா ஜா அருமையாக இருக்கு. முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல, விற்பனைக்கு கொண்டு போகிறாங்களான்னு தெரியல. அழகான கண்ணுக்குட்டிங்க, கிடாரிங்க எல்லாம் நிறையா வந்துருக்குது. கிடாரிங்க தான் ஜாஸ்தி, கண்ணுங்களும் ஜாஸ்தி தான்.